நம்ம இந்தியன் கவர்மெண்ட் நம்ம இந்திய நாட்டு மக்கள் மேல வந்து ரீசெண்டா இன்கம் டாக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. தேர்ட்டி பர்சன்டா இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த இன்கம் டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம நாட்டு மக்கள் எல்லாருமே ஐயோ இந்த அளவுக்கு இன்கம் டாக்ஸா, முப்பது சதவீதம் இன்கம் டாக்ஸ் கட்டணுமா, இதெல்லாம் நியாயம் கிடையாது, இந்த அளவுக்கு இன்கம் டாக்ஸ் போட்டா நம்மளாம் எங்க போறது, ஏற்கனவே ஜிஎஸ்டி போட்டு கொள்றாங்க, அது பத்தாதுன்னு இன்கம் டாக்ஸ் வேற போடுறாங்க, இந்த மாதிரி டாக்ஸ்லயே போட்டு வாட்டிக்கிட்டு இருக்காங்களே, நம்ம இந்தியாவில் எப்படிதான் வாழ்றது, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் நம்ம ஆதங்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தோம். நம்ம ஆதங்கம் படுறதும் ஒரு விதத்துல கரெக்ட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு இன்கம் சோர்ஸ்லாம் இல்லை. இப்போ ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம்னா அடுத்த மாதம் அந்த கம்பெனியில் வேலை இருக்குமா இல்லை நம்மளுக்கே தெரியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு வரோம். அதில் ஏதாச்சும் ஒரு லட்சம் மாதம் சம்பாரிச்சு ஒரு ஏதாச்சும் சேவிங்ஸ் வச்சிருந்தாங்கன்னா அதில் வந்து டாக்ஸை போட்டு இவங்க பிடுங்கிட்டு போயிட்டாங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம ஆதங்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். இப்ப சில நாடுகள் வந்து நம்ம இந்தியா தேர்ட்டி பர்சன்ட் சார்ஜ் பண்றாங்கன்னா சில நாடுகள் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு டூ எக்ஸா இன்கம் டாக்ஸ் வந்து சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டாப் டென் இன்கம் டாக்ஸ் வசூலிக்கக்கூடிய நாடுகளை பத்தி தான் இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello everyone, this Yasar. Welcome to Yasar Speaks. Video start ஆகிறதுக்கு முன்னாடி சில இம்பார்ட்டன்டான விஷயங்களை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். மேட்ரு என்னன்னா, இந்த அளவுக்கு இந்தியா இந்த தேர்ட்டி பர்சன்ட் இந்தியா வந்து இன்கம் டேக்ஸ் இந்திய நாட்டு மக்கள் கிட்ட வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்தியன் கவர்மெண்ட். இந்த அளவுக்கு வசூல் பண்ணி கூட இந்த டாப் டென் லிஸ்ட் இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன் லிஸ்ட், இந்த லிஸ்ட்ல டென்த் பிளேஸை கூட இந்தியா பிடிக்கலங்க. அப்பா இந்தியா மேலே எனக்கு வருத்தம் தான்ப்பா, என்னப்பா டென்த் பிளேஸை கூட பிடிக்காம இருக்கிறீங்க. சரி, காமெடி அப்பாட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மேட்ரு என்னன்னா, அடுத்தது வந்து இந்த டென் லிஸ்ட் நான் கொண்டு வந்திருக்கேன்ல, டென் கண்ட்ரிஸோட பேர், இந்த கண்ட்ரியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே சந்தோஷமா டாக்ஸை கட்டிக்கிட்டு இருக்காங்க. வாங்குற சம்பளத்துல பாதி அளவு டாக்ஸ் போனாலும் அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. எக்ஸ்பெக்ட் ரெண்டு நாடு ரெண்டு நாட்டை மட்டும் தவிர்த்துருவோம், அதுல மிச்சம் இருக்கக்கூடிய எட்டு நாடுகளும் நாங்க சந்தோஷமா இருக்கோம், இந்த அளவுக்கு டாக்ஸை வாங்கினாலும் எங்க நாட்டோட கவர்மெண்ட் வந்து எங்களை சந்தோஷமா வச்சிருக்கிறாங்க, சந்தோஷமா பார்த்துருக்க பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேட்ரு என்னன்னா, அந்த கவர்மெண்ட், அந்த நாட்டோட கவர்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீ ஃபெசிலிட்டி, இந்த ஃப்ரீ சர்வீஸ், ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் டாப் நாச் சர்வீஸாக கொடுத்துட்டு வராங்க. அதனால தான் அந்த நாட்டோட மக்கள் சந்தோஷமா டாக்ஸை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். இதுல இந்த டாப் டென்த் பிளேஸ்ல இருக்கக்கூடிய நாட்டோட பேர் என்னன்னு பார்த்தோம்னா சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா வந்து அந்த நாட்டு மக்கள் கிட்ட வருஷத்துக்கு ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் இன்கம் டாக்ஸை வசூல் பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு forty one percent income tax வசூல் பண்ணி கூட அந்த சவுத் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. நம்ம எப்படி நம்ம வந்து நம்ம ஆதங்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம் இந்தியாவில், எப்பா இங்க ரோடு சரியில்லை, இங்க வந்து எலக்ட்ரிசிட்டி சரியில்லை அப்படின்னு நம்ம வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்தியன் கவர்மெண்ட் மேல பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் அந்த நாட்டு மக்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இங்க ரோடு சரியில்லை, அங்க வந்து ஏழைகள், அந்த வரு வருவாய் கோட்டு கீழே இருக்கக்கூடிய ஏழைகள் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, பூர் பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த கவர்மெண்ட் அந்த அளவுக்கு டேக்ஸ் வசூல் பண்ணி கூட அந்த நாட்டை வந்து டெவலப் பண்ணுற விதமாக தெரியல, அதுதான் உண்மை. அதனால அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே நம்ம எப்படி வந்து திட்டிக்கிட்டு டேக்ஸை கட்டிக்கிட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி தான் அந்த நாட்டு மக்களும் திட்டிக்கிட்டு டேக்ஸை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு அடுத்தது வர்றது நைன்த் பிளேஸ்ல இருக்கக்கூடிய நாட்டோட பேர் வந்து ஜெர்மனி. ஜெர்மனி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்கம் டேக்ஸை அந்த நாட்டு மக்கள்கிட்ட வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வசூல் பண்ணாலும் கூட அந்த நாட்டு மக்களை வந்து அந்த ஜெர்மனி வந்து சூப்பராக கவனிச்சுக்கிறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல் சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய அந்த சலுகைகளாக இருக்கட்டும், அது வந்து டாப் நாச்சாக இருக்குங்க. ஃப்ரீயாக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஜெர்மனிலேருந்து ஏனோ தானோலாம் கொடுக்க மாட்டாங்க, டாப் நாச்சாக கொடுப்பாங்க. ஸோ அந்த நாட்டு மக்களும் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் கட்டினாலும் பரவாயில்ல, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால Germany forty five percent tax வாங்கினாலும் அவங்களுக்கு இந்த நாட்டு மக்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. அடுத்தது வந்து எயித்து பிளேஸ்ல இருக்கிறது வந்து போர்ச்சுகல். போர்ச்சுகலும் யூரோப்பியன் கண்ட்ரி தான், ஜெர்மனி மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரி தான். அதுவும் கிட்டத்தட்ட forty eight percent tax charge பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த நாட்டு மக்கள் கிட்ட இன்கம் டேக்ஸாக சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு வசூல் பண்ணாலும் கூட சேம் ஜெர்மனியில் எப்படியோ அதே மாதிரி தான் போர்ச்சுகலில். போர்ச்சுகலில் ஃப்ரீ எஜுகேஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் செலவாக இருக்கட்டும், ஃப்ரீ அந்த கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய சலுகைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாலும் அவங்களும் டாப் நாச்சாக கொடுப்பாங்க. ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு ஏனோ தானோன்னு கொடுக்க மாட்டாங்க. அவங்களும் டாப் நாச் சர்வீஸை அந்த நாட்டு மக்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நாட்டு மக்களை வந்து பாதுகாக்கிறாங்க, அந்த அளவுக்கு பாதுகாக்கிறாங்க. பாதிக்கு பாதி டேக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் சரி பாதிக்கு பாதி வாங்குறாங்கன்னு வச்சுக்குவோம். பாதிக்கு பாதி அந்த சம்பளத்தை பிடுங்கிட்டாலும் கூட அந்த நாட்டு மக்களை பாதுகாத்துட்டு வராங்க, நல்லா நல்ல சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அந்த நாட்டு மக்களும் சந்தோஷமா டாக்ஸ் வந்து கட்டிட்டு போறாங்க. இதுக்கு அடுத்து செவன்த் பிளேஸ்ல வரக்கூடியது நெதர்லாண்டு. நெதர்லாண்டு கிட்டத்தட்ட forty nine point five percent tax income tax அந்த நாட்டு மக்கள் கிட்ட வாங்கிக்கிட்டு இருக்குது. இதே மாதிரி தான் இப்போ ஜெர்மனி சொன்னில்ல, ஜெர்மனி போர்ச்சுகல், அதே மாதிரி தான் இந்த நெதர்லாண்டோ forty nine point five percent tax வாங்கினாலும் கூட அந்த நாட்டு மக்களை அவங்க வந்து சந்தோஷமா வச்சிருக்காங்க. அந்த நாட்டு மக்களும் சந்தோஷமா அந்த டேக்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் பாதிக்கு பாதின்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது வரும் பாதி பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி வரும். இது forty nine point five percent இருக்கட்டும். இவங்களும் பாதிக்கு பாதி அந்த இன்கம் டேக்ஸ் சார்ஜ் பண்ணாலும் வாங்கினாலும் கூட அவங்க வந்து அந்த நாட்டு மக்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் சேம் இந்த ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், ஃப்ரீ சர்வீஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும், அதெல்லாம் டாப் நாச் சர்வீஸ் அவங்க கொடுத்துருவாங்க. அந்த நாட்டு மக்களும் சந்தோஷமா கட்டிக்கிட்டு இருக்காங்க இன்கம் டேக்ஸ். அடுத்து சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்கிறது வந்து பெல்ஜியம். பெல்ஜியம் தான் பாதிக்கு பாதிங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் அந்த நாட்டு மக்கள் கிட்ட இன்கம் டேக்ஸாக வாங்கிட்டு இருக்காங்க, வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் வாங்கினாலும் அந்த நாட்டு மக்கள் இந்த நெதர்லாண்டு, போர்ச்சுகல் இந்த மாதிரி சந்தோஷமாக தான் கட்டிக்கிட்டு வராங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த பெல்ஜியம் வந்து கரப்ஷன் இல்லாத நாடுன்னு பல பேர் சொல்லுவாங்க. எதனாலனா அங்கே வந்து அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறது அதெல்லாம் நிறையா வாங்க மாட்டாங்க. அங்கே வந்து அந்த அளவுக்கு கரப்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு கரப்ஷன் இல்லாத நாடுன்னு கூட சொல்லுவாங்க, பல பேர் சொல்லுவாங்க இங்கே பெல்ஜியமுக்கு.
அண்டு இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த பெல்ஜியமில் ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் சார்ஜ் பண்ணாலும் கூட இந்த நாட்டு மக்கள் வந்து சந்தோஷமா இருக்காங்க. இந்த நெதர்லாண்டு மாதிரி, போர்ச்சுகல் மாதிரி இந்த நாட்டு கவர்மெண்ட்டும் அந்த நாட்டு மக்களை பாதுகாத்துட்டு வராங்க. அந்த அளவுக்கு ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டாப் நாச் சர்வீஸ், முக்கியமாக டாப் நாச் சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுத்தா கூட டாப் நாச் சர்வீஸ் கொடுக்குறாங்க. அதனால அந்த நாட்டு மக்களும் ஹாப்பியாக இருக்கிறாங்க. அடுத்தது ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கக்கூடிய நாட்டோட பேர் வந்து ஸ்வீடன். ஸ்வீடன் வந்து fifty two point nine percent அவங்க நாட்டு மக்கள் கிட்ட இன்கம் டேக்ஸாக வாங்கிட்டு இருக்காங்க, வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாதிக்கு பாதி தாண்டிட்டோம். பெல்ஜியமில் ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்துச்சு, ஸ்வீடனுக்கு fifty two point nine percent வந்துட்டோம். போக போக இன்னும் அதிகரிச்சுட்டே போவோம். போக போக நான் சொல்கிறேன். இப்போ fifty two point nine percent இவங்க டேக்ஸ் வசூலிச்சு கூட இந்த நாட்டு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்ப்பா, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இந்த டேக்ஸை நாங்கள் கட்டுவோம் எங்கள் நாட்டு கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மக்கள் சொல்கிறாங்க. ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, ஸ்வீடனில் வந்து ஜாப் செக்யூரிட்டி அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ இந்தியாவில் வந்து ஒருத்தர் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, வேலை பார்த்துக்கிட்டே இருப்பார், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருப்பாரு. திடீர்னு அவருக்கு எப்போ வேலை போகும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஜாப் செக்யூரிட்டி இந்தியாவில் இல்லை. ஆனால் ஸ்வீடனை நம்ம இதில் கம்பேர் பண்ணோம்னா டாப் நாச் ஜாப் செக்யூரிட்டி இருக்கும். ஸோ அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே எங்களுக்கு ஜாப் இருக்குது, வாங்குற சாத இதில் சம்பளத்தில் வந்து பாதி நாங்கள் கவர்மெண்ட் கட்டிட்டு போகிறோம், கவர்மெண்ட் கட்டினாலும் எங்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி இருக்குது, இந்த கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஃபெசிலிட்டி, சூப்பரான ஃபெசிலிட்டி, இந்த ஃப்ரீ சர்வீஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஸோ எங்களுக்கு எதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மக்கள் சந்தோஷமா இந்த fifty two point nine percent tax வந்து இன்கம் டேக்ஸ் வந்து வருஷத்துக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து ஃபோர்த்து பிளேஸ்ல இருக்கிறது வந்து ஆஸ்திரியா. ஆஸ்திரியா வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் வந்து அந்த நாட்டு மக்கள்கிட்ட இன்கம் டேக்ஸாக வசூலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு வசூலிச்சு கூட இப்போ வரிசையா நான் ஒரு நாடா சொன்னேன்ல, சவுத் ஆப்பிரிக்காக்கு அடுத்தது எல்லா நாட்டு மக்களும் எப்படி சந்தோஷமா கொடுத்தாங்க, அதே மாதிரி தான் இந்த நாட்டு மக்களும் சந்தோஷமா இருக்காங்க இந்த அளவுக்கு டேக்ஸ் கட்டினாலும். ஏன்னா இந்த கோவிட்லாம் வந்துச்சு பாருங்க, அந்த டைம்லலாம் அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு அவங்கள பாதுகாத்தாங்க தெரியுமா, எந்த அளவுக்கு ஃப்ரீ சப்போர்ட் கொடுத்தாங்க, ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்தாங்க தெரியுமா. எல்லா நாட்டு இந்தியா இந்தியாவும் கொடுத்தாங்க இருக்கட்டும், ஆனாலும் அந்த ஆஸ்திரியா வந்து ரொம்ப கவனிச்சு பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அந்த கவர்மெண்ட் வந்து அந்த மக்களுக்கு ஒரு பேக் போன் மாதிரி நிற்கிறாங்க. ஸோ அந்த நாட்டு மக்களும் சந்தோஷமா அவங்க டேக்ஸ் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து டென்மார்க். டென்மார்க் வந்து fifty five point nine percent almost six fifty six percent tax வந்து சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த மக்கள் கிட்ட வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு வசூல் பண்ணி கூட சவுத் ஆப்பிரிக்காக்கு அடுத்தது நான் எத்தனை நாடு சொன்னேனோ அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த நாட்டு மக்களும் சந்தோஷமா தான் டேக்ஸை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நாட்டு மக்கள் வந்து ஹாப்பியஸ்ட் டேக்ஸ் பேரும் கூட பேர் கூட எடுத்திருக்காங்க. எதனாலனா சேம் because அங்கே ஃப்ரீ ஸ்கூலு, ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாமே அந்த கவர்மெண்ட்டை ஏற்றுக்கும். கவர்மெண்ட் வந்து ஒரு பேக் போன் மாதிரி அந்த கவர்மெண்ட் அந்த மக்களுக்கு வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கு, ஒரு ஷீல்டு மாதிரி பேக் போன் மாதிரி இருந்துட்டு வருது. ஸோ அந்த நாட்டு மக்களும் சந்தோஷமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது செகண்ட் பிளேஸில் வர்றது வந்து ஃபின்லாண்டு. ஃபின்லாண்டு வந்து fifty six point nine five percent tax வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் நான் சொன்ன மாதிரி தான் இந்த நாட்டு மக்களும் எப்பா நாங்கள் எவ்வளோ டேக்ஸ் கட்டினாலும் எங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நாங்கள் ஜாலியாக தான்டா கட்டிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்டா, எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எங்கள் கவர்மெண்ட் வந்து எங்களை பார்த்துக்கோம், அந்த இதில் தான் அந்த தைரியத்தில் தான் நாங்கள் டேக்ஸ் கொடுக்குறோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மக்களை சொல்லியிருக்காங்க. அந்த நாட்டு மக்களும் சந்தோஷமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. Because அங்கேயும் ஃப்ரீ எஜுகேஷனு, ஃப்ரீ இந்த ஹாஸ்பிட்டல் செலவு, அதனால சந்தோஷமாக இருக்காங்க அந்த நாட்டு மக்களும் சந்தோஷமாக டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தது வர்றது லாஸ்ட்டு, இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ், லாஸ்ட்டு கிடையாது, ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து Ivory Coast Ivory Coast கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் டேக்ஸ் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அறுபது பர்சன்ட் டேக்ஸ் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்குற சம்பளத்தில் நூறுரூவா சம்பாதிக்கிறோன்னா, சம்பளம் வாங்குறோன்னா, அதில் நாற்பது ரூபா வந்து நாற்பது ரூபா தான் நம்மளுக்கு சொந்தம். அறுபது ரூபா கவர்மெண்ட் பிடிங்கிட்டு விட்டுறோம், நாற்பது ரூபா தான் நம்மளுக்கு வாபஸ் கொடுக்கும். கொடுத்தும் இந்த அளவுக்கு டேக்ஸ் வசூல் பண்ணி கூட, நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, ரெண்டு நாடுகள் ரெண்டு நாட்டு மக்கள் வந்து சந்தோஷமே இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் டேக்ஸை கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதில் இந்த நாடு வரும். இந்த நாட்டில் ஏகப்பட்ட ஃப்ளட்டு, ஏகப்பட்ட இந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ் வரும், இஷ்யூஸ் வரும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் இன்னும் சொல்யூஷன் கிடைக்காம தான் இருக்குது. இந்த பிரச்சனை வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. எந்த அளவு இந்த சிக்ஸ்டி பர்சன்ட் டேக்ஸ் வாங்கி கூட அந்த கவர்மெண்ட் அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக அந்த மக்களுக்கு இல்லை. அந்த மக்கள்லாம் சந்தோஷமான ஒன்றும் டேக்ஸ் கட்டல, வயிறு எரிஞ்சு தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அறுபது சதவீதம் நம்ம நம்ம இந்தியாவில் வந்து தேர்ட்டி பர்சன்ட் நம்ம டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து அதோட double two X sixty sixty percent tax வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த கவர்மெண்ட்டு. இந்த அளவுக்கு வசூல் பண்ணியும் அந்த நாட்டு மக்களை வந்து அந்த அளவுக்கு அவங்க பார்த்துக்கிறது இல்லை. அதுதான் உண்மை. இப்போ சொல்லுங்க, பல பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, இந்தியாவில் வாழ்றதே கஷ்டம்டா, இந்த அளவுக்கு டேக்ஸை போட்டு கொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வயிறஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த நாட்டு மக்கள்லாம் நம்ம என்ன சொல்றது? அதில் எட்டு நாட்டு மக்கள் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி ஹாப்பியாக தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சிக்ஸ்டி பர்சன்ட் ஐவரி கோஸ்ட் சொன்னேன்ல, இவங்களை என்ன எதில் போய் சேர்க்கறது, எவ்வளோ வயிறு எரிஞ்சு அவங்க கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டேன். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Till then take care, bye.